சார் போலீஸ் வண்டியில ஏறிக்காங்க சார்.
வேமா வேமா
மாடு வெட்டி விட்டது. நீங்க அந்த கேட்ல இருக்காது, ஏன் ஆள விடுற?
வாங்கண்ணே.
கேட்ல என்ன ஐயா வேடிக்கை உட்காந்துருக்கியா?
தெற்கு கோட்டை கோட்டை செல்லக்கணக்கு வந்த மாடு புதுகை எம்எஸ்கே jallikattu பேரவை Manthangudi மலையாண்டி மாடு காளி. கடைசி மூன்று மாடு இந்த பேட்சுக்கு.
ஒரு வயர் கட்லு
சார் சார் கடைசி சார்
என்ன
கடைசி மூன்று மாடு.
மாடு ஓனர்.
ஏய் ஆனா இங்க பாருங்க, வெளியில பிடிக்க சொல்ல துண்டு ஆடினே
ஒரு வயர் கட்லு
ஒரு கம்பு வச்சுக்கானே. தெற்கு கோட்டை கோட்டை செல்லக்கணக்கு வந்த மாடு புதுகை எம்எஸ்கே jallikattu பேரவை Manthangudi மலையாண்டி மாடு காளி.
வர்ற மாட்டுக்கு ஒரு வயர் கட்லு. Super. Six shot seven shot மாடு வெட்டி கடைசி ஓட்டை போட்டு போகுது தம்பி.
கடைசி இரண்டு மாடு. வேமா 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 வேமா.
மர புல்லட்டு
ஆனா யாரும் கோச்சுக்காதீங்க.
அண்ணே எழுதிருக்கிறேன்னு சொல்ல முடியும், இதுல எழுதிருக்கு.
பேரை எழுதி கொடு. போச்சுடா, கேட்டாலும் போச்சுடா. அப்புறம் நம்ம என்ன பண்றோம்? எழுதியிருக்கிறதே படிக்கிறாரு.
தம்பி தம்பி ஏ ஏ இரு மாடு உள்ள உள்ள இல்லையா உள்ள இருப்பா. நல்ல மாடு, ஏ நல்ல மாடுயா, நல்ல மாடுங்க. சூப்பர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். ஆனா அருமை. Dressing table,
Theni மாவட்ட ராயப்பன்பட்டி அந்தோணி மாடுங்க.
அந்த மாடா கொக்கா. வாடா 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 வாடா. டேய் நான் இந்த தமிழ் மன்னார
வீரப்பட்டி சோழன் வழங்க ஐநூறு.
தொட்டப்பார் தொட்டப்பார். அடடடடடடடடடா. வம்பன் களமே அதிர்யா, வம்பன் களமே அதிர்வு.
புரிஞ்சுக்க. வீரப்பட்டி சோழன் வழங்க ஐநூறு.
பாவம் பூமி நடுநடுங்க காலையில் துடிதுடிக்க கப்பிலங்காலில் கப்பி தழுவ. இதோ ஓசியிலே ஓட்ட தம்பி டிக்கே மேல ஓட்டியா அப்புறம் ஓ பாசிட்டிவ் வடிஞ்சிடும்.
ஒன்றிய ராஜேந்திரன் வந்த மாடு.
டிக்கில ஓட்ட ஓட்ட ஓ பாசிட்டிவ் வடிஞ்சிடும். எச்சரிக்கை
ஒன்றியம் ராஜேந்திரன் வந்த மாடுங்க.
சார். போ சார், விளையாட்டு மாடுற சார். தம்பி ஒரு ஆள் பிடியா தம்பி, மேல இருந்து பிடிச்ச கூடாது தம்பி. தரையில தம்பி நீ தள்ளிக்கு நீ போங்க. மாட்டுக்கார தம்பி நீ தள்ளி போங்க. அருமையான விளையாட்டு தம்பி. தம்பி மேல இருந்து கட்டிட கூடாது, எல்லாரும் பாத்துக்க.
Manthangudi ஊர் காரியக்காரர் கருப்பையா ரோலக்ஸ்.
Super super. இந்த மாட்டுக்கு ஒரு பேனியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆளுக்கு பிடிக்கா பிடிக்க ஆளுக்கா.
கொடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. சார் சார் கயிறு போட போறேன் சார். மாடு வெற்றி பெற்றது.
மலரான்பட்டி மாங்கோட்டையார் ஆ கணேசன் சார்பாக வந்த மாடு புதுக்கோட்டை விடுதி பன்னீர்செல்வம்.
தம்பி வெளியில போங்கப்பா. தம்பி வர்ற மாட்டுக்கு ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றது. கயிறு போடுப்பா தம்பி, எச்சரிக்கையா போடுங்க தம்பி. ஓசியில ஓட்டை போட்டு போயிடு. எச்சரிக்கையா போடுங்க தம்பி, எச்சரிக்கை.
வம்பநாளோடு தொண்டைமான் குமாருக்கு வந்த மாடு புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பைய மாடு வல்லரசு.
மங்கள்தான்படி கணேஷ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது தம்பி கணேஷ் கருப்பா. தம்பி தம்பி டேய் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாஞ்ச விடுதி ஏழரசன் வருவாய்த்துறைக்கு வந்த மாடு வருவாய்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள். நீ தள்ளி போடு. அருமையான விளையாட்டு தம்பி. தம்பி மேல இருந்து கட்டிட கூடாது, எல்லாரும் பாத்துங்க. ஊர் காரியக்காரர் கருப்பையா ரோலக்ஸ். சூப்பர் சூப்பர். இந்த மாட்டுக்கு ஒரு பேரியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரே பிடியா, ஒரே பிடி, ஒரே பிடி. ஆளுக்கு அப்படியா? சூப்பர் அருமை அருமை அருமை. விட்டா தம்பி, காலை பின்னிட கூடாது. காலை பின்னிட அப்படியே ரெண்டு பேரும் படுத்து தூங்குற. ஏய் மாட்டை விட்டுப்பா, மாட்டை விட்டுரு. யாருக்குமே பிரைஸ் இல்ல, மாட்டை விடு. மேடம் சொல்லிருக்கேன். கடைசி இரண்டு மாடு இந்த காட்சிக்கு, கடைசி இரண்டு மாடுகள்.
பெரிய மாடெல்லாம் போட்டு பறந்துருப்பேன் அந்த இடத்துல.
மாடு சின்ன மாடு. கடையில ஒரு குத்து குத்திட்டு போ.
என்ன இது எந்த இடத்துல இந்த தனியா நிக்கிறாங்க ஒரு கிழங்கு.
ஆ போட்டாங்கப்பா, ரெண்டு கயிறு போட்டிருக்காங்க. அது பாரு, ரெண்டு கயிறு அடிச்சாங்க நல்லா நீட்டா மந்தைய பிடிச்சாங்க.
பார்த்து
உள்ள விட்டாங்க எவ்வளவு இருக்கியா? என்னடா இரு, அவரே பிடிச்சிட்டு வராரு.
ஆ சும்மா மெதுவா பிடிச்சிக்கிறாரு, விட்டாருன்னா தூக்கி.
பாக்குது பாத்தியா? வருதுடா வருதுடா வருதுடா, செட்டு மாதிரி. ஐயோ, இழுத்து விட போறேன், கைத்த இழுத்து விட போறேன், கைத்த இழுக்க போறேன்.
ஆ
யாரு புறத்தர தெரியுது?
சரி.
திருப்பிடாடா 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 திருப்பிடாடா.
இந்த பிள்ளை ஃபேனா? ஃபேன் ஏற்குள்ளார மிக்சியா?
மிக்சி
ரெண்டா? ஐயோ, உங்களுக்கு கட்டு மிக்சியா?
போட.
ஒன்பது புள்ளைய வச்சு வியாபாரம் பண்றாங்க. என்னடா? ஹலோ ஹலோ, ஏய் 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 ஏய், இந்த இந்த வாட வந்துருச்சா? ஏய் யார்? ஏய்
வாங்க ராஜா, வாடி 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 வாடி.
வாடா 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 வாடா. என்ன அவள அவரதான் அவளதான் அது
போடு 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 போடு.
ஒண்ணுமே இல்ல.
யார் ஐயா ஒருத்த போற பாருங்க.
பாரு அப்படியே நிப்பான் பாரு. நாங்க அண்டா கொண்டு இடத்துல மாடு ஏத்துவோம்.
இது மாதிரி பிரைஸ்க்கெல்லாம் ஏற்ற மாட்டோம்.
அண்டா மசுரு
இது மாதிரி
ஐயோ ஐயோ.
இந்நேரம் டிக்கெட் வாங்கி போய்.
மாட்டுக்காரங்க.
ஏ வா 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 வாடியா வாடியா வாடியா.
சில மாடு கூட்டத்துக்குள்ள தாண்டா.
மூக்கெல்லாம் அறுந்து வருது பாரு. ஐயோ
ஆனா இந்த மாடெல்லாம் வந்துருச்சு, நான் அந்த மாடை காணோம். அந்த இதுக்குள்ள நிக்கிறாள்.
ஜீப்பை ஒரு குத்து குத்துறா. ஐயோ உங்களுக்கு
ரெண்டுமே கரெக்டா இதுல போட்டு
தம்பி கயிறு அடிக்கிறத தவிர வேற யாரும் நிக்காதீங்க, சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன்.
என்னையா சுருக்குது
இந்த மாதிரி வருவாரு போறவனுக்கு போறவன்
அது கொம்பெல்லாம் பேந்து கிடக்கும்.
அட கரெக்டா வந்து சொல்லுங்க. ஏய் மாடை பிடிச்சி இழுத்து விடுவானே, விட வந்து போட்டோம்.
ஏன் கையை பிடிச்சாலும் பாத்துக்காங்க, ஓட்டி ஒரு ஓட்டு.
இரு. ஏய் நான் சொன்ன பிறகு கொண்டு ஏய் எண்பத்தி நாலு மட்டும் வா. எண்பத்தி நாலு. ஏய் இல்லையா? இருப்பா. ஏய் இதுக்கு தள்ளுவாடி நாலு எண்பத்தி நாலு. ஏய் தள்ளுவாடி போட்டுடலாம். எண்பத்தி மூணு. டோக்கன் படி அழகா வர்றதை விட்டுட்டு அடிச்சிட்டு நீங்களே தள்ளுவாடி மாதிரி கிடக்குறீங்க. ஏய் கூப்பிட கூப்பிட நம்பர் மட்டும் தான் வரணும். டோக்கன் படி தானே போயிட்டு இருக்கு.
இங்க என்ன வேணும்? ராஜமாணிக்கம் அப்படியே மாட்டை உள்ள அங்கிட்டு உள்ள இழுத்து விடு.
உனக்கு என்ன வேணும்? போ.
அந்த சைடு அட்டியா போடிவா.
எல்லாம்
அந்த சைடு
வெளில போ, தள்ளி போய் நில்லு. ஐயா பெரியாரா, ஐயா என்ன வேணும் உங்களுக்கு?
எப்பா ஹோம் கார்டு இங்க இருக்காரு.
அப்படியே வாங்க.
தம்பி அந்த பெரிய பாக்ஸ்ல இருக்க ஹோம் கார்டு தம்பி வரிசை லைன்ல அட்டி போட தரப்பா.
தயவு செய்து சொன்னா போய் நில்லுங்க. மாட்டை கொண்டு போங்க.
இல்லன்னா இறங்கி அடி அடி.
வினோத் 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 ரெண்டு ஓப்பன் கவனிங்க. மாட்டை அட்டியில போடு, வெளில நிக்கிற மாட்டை. பெரிய பாக்ஸ் இருக்க மாட்டை வந்து அட்டியில போடு.
சின்ன சின்ன வாங்கிட்டு பெரிய சின்ன எப்படி ஏற போறேன் அதுல?
நம்பர் எல்லாம் விட மாட்டேன். உன் நம்பர் என்னையா? வெயிட் பண்ணியா? இங்கெல்லாம் நூத்தி மூணு இருக்காங்க, நூத்தி பதினாறு எல்லாம் போன பிறகு தான் போனலாம்.